ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து நம்ம அமிலம் காரம் பாடத்தை வந்து முடிக்க போகிறோம். இப்போ ஒரே ஒரு புக் பேக் கொஸ்டின், கொஞ்சம் சின்ன பயன்கள் மட்டும் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த பாடம் வந்து வெற்றிகரமாக முடியுது. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நம்ம 9th புக்கையும் முடிச்சுட்டு நம்ம அடுத்த 8th புக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம லேப் அசிஸ்டன்ட் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். யாருன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. லேப் அசிஸ்டன்ட் படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் வெற்றிகரமாக ஒரு நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓல்டு பேட்ச் அவங்க 9th புக்கை தாண்டி போயிட்டு இருக்காங்க. ஸோ நியூ பேட்ச் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க இந்த வீக் வந்து. யாருன்னா எக்ஸாமில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ 600 பே பண்ணிவிட்டு எனக்கு டெலிகிராமில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. என்னோட google pay number வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப வர கொஸ்டினுக்கு அங்கே டிஸ்பிளேல ஒரு கொஸ்டின் வரும், அதுக்கு வந்து எல்லாரும் வந்து ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி அமிலம் காரம் எல்லாமே பார்த்துட்டோம் இல்லையா? அதனோட தொடர்ச்சியான வந்து உப்பின் பயன்கள் தான் பார்க்கணும். ஸோ இது மட்டும் தான் பெண்டிங் வந்து பார்த்துட்டு தான் புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ பாருங்கள், உப்பின் பயன்கள். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாதாரண உப்பு சோடியம் குளோரைடு. நம்ம வீட்டை யூஸ் பண்ணுற உப்பு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? சாப்பிட்றதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ அதை பற்றி நம்ம எதுவும் பெருசாக சொல்ல தேவையில்ல, ஓகேங்களா? அப்போ உணவு பாதுகாப்பாக சாப்பிட வந்து பயன்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சலவை சோடா, சோடியம் கார்பனேட். இதை பற்றி நான் உங்களுக்கு நேற்று ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன், எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Na2CO3 அப்படின்றத ஒரு ஷார்ட்கட் வீடியோ சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ சோடியம் கார்பனேட், ஓகேங்களா? இது வந்து சலவை சோடா, கடின நீரை மென்னீராக்க, ஓகேங்களா? ஸோ கடல் நீரை நம்ம வந்து பயன்படுத்துகிற நேரம் நன்னீராக மாற்றி தரும். அடுத்து கண்ணாடி தொழிற்சாலை, சோப்பு மற்றும் பேப்பர் தொழிற்சாலைகள் பயன்படுகிறது. பாருங்கள், சலவை சோடா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி தொழிற்சாலைகளிலும் பேப்பர் தொழிற்சாலைகளிலும் சோப்பு தயாரிக்கிற தொழிற்சாலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா சலவை சோடா வந்து அதிகமாக வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சலவை சோடா சோடியம் பை கார்பனேட். இதுக்கு நான் ஷார்ட்கட் சொன்னேன். ஸோ ஹெச் சென்டரில் ஹெச் வந்தாலோ இல்லை பைன்னு வந்தாலோ அது சமையல் சோடாவை தான் குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லியிருந்தேன். அது நல்லா பார்த்துங்க. இது ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது. ரொட்டி சோடா என்பது சமையல் சோடாவும் டார்டாரிக் அமிலமும் சேர்ந்த கலவையாகும். பாருங்கள், ஸோ இந்த சோடியம் பை கார்பனேட் எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுதான். நம்ம வீட்டை சொல்லுவோம்ல சோட்டா மாவு அப்படின்னு சொல்லுவோம்ல, இட்லிக்கெல்லாம் போடுவாங்க அந்த புசு புசுன்னு வரதுக்காக. அப்போ சோட்டா மாவு என்பது சமையல் சோடாவும் டார்டாரிக் அமிலமும் சேர்ந்த கலவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டி சோடா. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து உணவுப் பொருளாக ரொம்ப ஸ்மூத் ஆகிறதுக்கான காரணம். ஸோ இது சோடா அமில தீ அணைப்பான்களில் பயன்படுகிறது. பாருங்கள், சோடா அமில தீ அணைப்பான்களை வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் பயன்படுத்துகிறாங்க. எதை? சோடியம் பைகார்பனேட்டை. அடுத்து கேக் மற்றும் ரொட்டிகளை மென்மையாக்க, நான் சொன்னல, ஸோ அந்த உணவுப் பொருட்களை வந்து ரொம்ப சாஃப்டாக்கிறதுக்கு வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இது அமில நீக்கியில் உள்ள ஒரு பகுதி பொருள். இந்த கரைசல் காரத்தன்மை பெற்றிருப்பதால் வயிற்றுள்ள அதிகப்படியான அமிலத்தன்மையை நடுநிலையாக்குகிறது. பாருங்கள், இது வந்து காரத்தன்மை கொண்டது அப்படின்றதுனால நம்மளுக்கு அசிடிட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா இதை கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கணும் அப்படின்னா நம்மளோட அசிடிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிடும், நியூட்ரலைஸ் ஆகிட்டு வந்து குறைஞ்சிரும். அப்போ இது வந்து ஒரு அமில நீக்கியாகவும் வந்து இது பயன்படுது. இது சோடியம் பைகார்பனேட். அதை தொடர்ந்து சலவைத்தூள் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு CaCOCl2, அதாவது ப்ளீச்சிங் போட்டு சொல்கிறேன் இல்லைங்களா, அதுதான் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. கிருமி நாசினியாக பயன்படுகிறது, ஓகேங்களா? நீங்கள் பார்க்கலாம், கிருமி நாசினியாக பயன்படுத்துறது என்ன பண்ணுவாங்க, இந்த ஊரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க், பெரிய டேங்க் இருக்கும் வில்லேஜெலாம். அந்த பெரிய டேங்கில் என்ன பண்ணுவான், அப்படியே ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவிடானா அந்த டேங்கில் ப்ளீச்சிங் பவுடர் கொட்டி விட்ருவான். 4 நாளைக்கு வர தண்ணியில் அந்த ப்ளீச்சிங் பவுடர் அப்படியே ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது எதுக்கு போடுறாங்க அப்படின்னா அதில் இருக்கிற பாக்டீரியா அந்த கிருமிகள்லாம் அழிக்கிறதுக்காக தான் ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ கிருமி நாசினியாக பயன்படுது.
அடுத்து பருத்தி மற்றும் லெனின் துணிகளை வெளுக்க. ஓகே, பருத்தி மற்றும் லெனின் துணிகளை வெளுக்க. ஸோ ப்ளீச்சிங் பவுடர் போட்டு பண்ணிங்கன்னா என்ன ஆகிடும்? ஸோ கலராக இருக்கிற துணி கூட வெளுத்து போயிட்டு வெண்மையாகிடும். உங்களுக்கு ஆனால் ஒயிட் ட்ரெஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ளீச்சிங் பவுடரில் ஊற வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா வெளுத்துடும். அடுத்து பாரிசாந்து கால்சியம் சல்ஃபேட் மற்றும் எமிஹைட்ரேட். ஸோ எமினா என்னன்னா ஹாஃப் ஹைட்ரேட், கொஞ்சம் தான் நீர் இருக்குது பாருங்கள். CaSO4 and half H2O இதாங்க பாரிய சாந்து அப்படின்னு சொல்கிறாங்க. கால்சியம் சல்ஃபேட் அண்ட் ஹெமிஹைட்ரேட் இதனோட பேர். பாருங்கள், முறிந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுகிறது. சிலைகளுக்கு வார்ப்புகளை செய்ய பயன்படுகிறது. பாருங்கள், சிலைகளுக்கு வார்ப்பிற்கு பயன்படுதான், முறிந்த எலும்புகளை ஒட்ட வைக்க பயன்படுதான். ஸோ இதை ஞாபகம் வச்சுங்களேன். ஒருத்தன் சிலை செஞ்சுட்டே இருக்கான், அப்போ அந்த சிலை அவன் மேலே விழுந்து எலும்பு முறிஞ்சு போயிடுது. அதை ஒட்ட வைக்கிறதுக்காக பாரிஸுக்கு போய் சாந்து வாங்கிட்டு வந்து தடவுறாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. அப்போ சிலைகளை ஒருத்தன் செஞ்சுட்டு இருக்கான், சிலைகளுக்கு வார்ப்பெடுக்க அது மேலே வந்து எலும்பு உடஞ்சி போகுது. அப்போ எலும்பு முறிவுகளை சரி செய்ய எங்கே போய் வாங்கிட்டு வராங்க? பாரிஸுக்கு போய் சாந்து வாங்கிட்டு வராங்க. அப்போ பாரிஸ் சாந்து பயன்படுது. கால்சியம் சல்ஃபேட் எமிஹைட்ரேட் அதனோட பேர் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இந்த வீடியோ இப்போ இந்த லெசன் வந்து முடிஞ்சிச்சு. நம்ம இப்போ புக் பேக் கொஸ்டினுக்கு போயிடலாம். அது முன்னால் நம்ம நினைவில் கொள்கை ஸ்லைட்டாக ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். பாருங்கள், நிறைய நீரில் கரையும் பொழுது H+ அயனிகளையோ அல்லது H3O+ அயனிகளையோ தரும் பொருட்களை அமிலங்கள் என்கிறோம். ஓகே, அர்ஜீனியஸ் கொள்கைப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜனோ இல்லை ஹைட்ராக்சிலையோ கொடுத்தா நம்ம என்னன்னு சொல்கிறோம்? அமிலம்னு சொல்கிறோம். அதே OH கொடுத்தா நம்ம என்னன்னு சொல்கிறோம்? அதை காரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, அடுத்து அமிலங்களும் காரங்களும் இடையே நிகழும் நடுநிலையாக்கல் வினையின் மூலம் கிடைக்கும் விளைபொருட்களை உப்புக்கள் ஆகும். பாருங்கள், அமிலத்துக்கும் காரத்துக்கு இடையே ஒரு நடுநிலையாக்கல் வினைப்பட்டால் அது மூலமாக கிடைக்கிற விளைபொருள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? உப்புக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நமது அன்றாட வாழ்க்கையிலும் தொழிற்சாலையிலும் உப்பு பல்வேறு விதங்களில் பயன்படுகிறது. ஆமாம், நம்ம வந்து சாப்பாடுலேருந்து நிறைய விதங்கள் அந்த உப்புக்களை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அமிலங்கள் காரங்கள் நீரில் கரைந்து அயனிகளை தந்து மின்சாரத்தை கடத்தும். இது நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். அமிலங்களும் காரங்களும் சரி நீரில் கரைஞ்சி அயனிகளாக பிரிக்க அடையிறதுனால மின்சாரத்தை கடத்தும். ஆனால் அதில் ஒரே ஒரு அமிலம், ஒரே ஒரு காரம் மட்டும் என்ன பண்ணுறதில்ல, மின்சாரத்தை வந்து கடத்துறதில்ல. அது உப்பு, சில்வர் குளோரைடு உப்பு மட்டும் மின்சாரத்தை கடத்துறதில்ல பார்த்தோம். ஆனால் அமிலம் காரங்கள் எல்லாமே மின்சாரத்தை கடத்தும். ஓகேங்களா? அடுத்து அமிலங்கள் உலோகங்களோட வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகின்றன. பாருங்கள், அமிலங்கள் வந்து உலோகங்களோட வினைபுரிந்தால் உப்பையும் நீரையும் தருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உலோகங்களோட வினைபுரிந்தால் ஹைட்ரஜன் வாயு தான் வந்து தரும். ஓகேங்களா? ஸோ அது ஒரு இங்கே சின்ன கரெக்ஷன் இருக்குது. ஹைட்ரஜன் வாயு தரும். உலோக ஆக்சைடுகளோட வினைபுரிந்தால் தான் உப்பையும் நீரையும் தரும். அடுத்து ஒரு கரைசல் அமிலமாக காரமாக என அறிவதற்கு நிறங்காட்டிகளான ஃபினாப்தலின் மற்றும் மெத்தில் ஆரஞ்சு பயன்படுகிறது. ஸோ லிட்மஸ் தாளும் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதில் என்னென்ன கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்றது உங்களுக்கு ஷார்ட்கட்டோட சொல்லியிருப்பேன். இந்த வீடியோட எண்டிங் வரும், அதை பார்த்துங்க. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கரைசல் அமிலத்தன்மை வாய்ந்ததா அல்லது காரத்தன்மை வாய்ந்ததா என கண்டறிய pH தாள் பயன்படுகிறது. ஸோ pH 7 விட அதிகமாக இருந்தால் காரமாகவும், 7 விட குறைவாக இருந்தால் அமிலமாகவும் இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து ராஜ திரவகம் என்பது 3 பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் 1 பங்கு நைட்ரிக் அமிலமும் கலந்த கலவை. ஸோ 3:1ங்க. ஸோ 3:1 கலந்த கலவை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ராஜ திரவகம் அப்படின்னு சொல்கிறோம். pH அளவீடு கரைசலில் உள்ள ஹைட்ரஜன் அயனிகளின் செறிவினை கண்டுபிடிக்க பயன்படுகிறது. ஸோ ஒரு கரைசலில் எவ்வளோட ஹைட்ரஜன் அயனியோட செறிவு இருக்குன்னு கண்டுபிடிக்க பயன்படுற அந்த அளவீடு தான் அது pH அளவீடு. அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், அமிலமாக காரமான்னு முடிவு பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம நினைவில் கொள்கை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அப்படியே புக் பேக் கொஸ்டின் போயிடலாம் பாருங்க. ஸோ ஒரு 6 கொஸ்டின் தான் இருக்குது, சிம்பிளாக முடிச்சலாம். நான் டக்கு டக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் அப்படியே குறிச்சிங்க. ஸோ பாருங்கள், ஜிங்க்கு HCl வினைபுரியிறப்போ ஸோ இது உலோகம், அமிலங்களோட வினைபுரியிறப்போ என்ன வாயு வெளியேறும்? ஹைட்ரஜன் வாயு தான் வெளியேறும். ஓகேங்களா? அதை குறிச்சிங்க. அடுத்து ஆப்பிளில் உள்ள அமிலம் மாலிக் அமிலம் எனில் ஆரஞ்சில் உள்ள அமிலம் அஸ்கார்பிக் அமிலம். ஸோ ஓகேங்களா? புது புக்கில் அஸ்கார்பிக்னு கொடுத்துருக்காங்க, ஓல்டு புக்கில் தான் வந்து சிட்ரிக் அமிலம் இருந்தது. ஓகேங்களா? இப்போ அஸ்கார்பிக் அமிலம். அடுத்து தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் உள்ளவை கரிம அமிலங்கள் எனில் பாறைகள் மற்றும் கனிமப் பொருட்களில் இருக்கும் அமிலங்கள் கனிம அமிலம். ஸோ இதுக்கான ஆன்சர் எது? கனிம அமிலம். அடுத்து பாருங்கள், அமிலமானது நீல லிட்மஸ் தாளை டேஷாக மாற்றுகிறது, சிவப்பாக மாற்றுகிறது. அமிலம் நீளத்தை சிவப்பாக மாற்றும், காரம் வந்து சிவப்பை நீளமாக மாற்றும். அடுத்து உலோக கார்பனேட்டுகளுடன் உலோக பைகார்பனேட்டுகள் காரத்தன்மை பெற்றிருந்தாலும் அமிலத்துடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தந்து டேஸை வெளியேற்றுகின்றன. ஸோ கார்பன் டை ஆக்சைடு வாயுவை வெளியேற்றுகின்றன. ஸோ கார்பனேட்டுகளோட வினைபுரிந்தாலே எந்த வாயு தான் வெளியேறும்? கார்பன் டை ஆக்சைடு வாயு தான் வந்து வெளியேறும். அடுத்து நீரேற்றப்பட்ட காப்பர் சல்பேட்டின் நிறம், நீர் ஏறிச்சு அப்படின்னா அது எந்த கலரில் இருக்கும்? ப்ளூ கலரில் இருக்கும். நீரை நம்ம வெளியேற்றிட்டா வெண்மை கலருக்கு மாறிடும். அதை நம்ம பார்த்தோம். ஸோ நீர் ஏறாத உப்பு வெண்மை கலரில் இருக்கும். ஓகேங்களா? சரி கைஸ், வெற்றிகரமாக அந்த பாடத்தை நம்ம முடிச்சிட்டோம். எல்லாரும் நல்லா படிங்க. ஸோ நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you guys, thank you guys.